Welcome to your friend Ramesh YouTube channel friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா முருங்கைக்கீரை பொரியல். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா முருங்கை வச்சவன் வந்து வெறுங்கையோடு போவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து முருங்கையில் வந்து தேவையான சத்துக்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முருங்கைக்கீரை எடுத்து இந்த மாதிரி கிள்ளி அதை வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றுங்க. ஸோ முருங்கைக்கீரையில் வந்து நிறைய இரும்பு சத்து இருக்குது. ஸோ அதனால் வந்து அதை வந்து நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்லது. ஸோ முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக தண்ணி விடாமல் வெறும் எண்ணெயிலேயே வதக்குற மாதிரி ப்ராசஸ் தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதை வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பூண்டு வந்து எடுத்து உரித்து வச்சுக்கோங்க. பூண்டு வெங்காயம்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தேவை, அவ்வளோதான். ஸோ இதை போட்டு முருங்கைக்கீரையை நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டி ப்ளஸ் சத்தான ஒரு கீரை. இதில் வந்து நம்ம தேங்காயை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். தேங்காய் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இயற்கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு கசப்பு சுவை இருக்கும் லைட்டாக. ஸோ அதனால் வந்து அந்த குழந்தைகள்லாம் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் அந்த தேங்காயை சேர்த்துக்கும் போது வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து சின்னவங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு இது. இதில் வந்து இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால ரெகுலராக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.